செம்மொழி என்று தலையணை சூட்டி செம்மார்பில் நிற்கும் என் தமிழை வணங்கி அனைவருக்கும் என் வணக்கத்தை சொல்லி என் துவக்கத்தை துவங்குகிறேன். என் தலைப்போ மானுடம் மாறட்டும். மானுடம் எதற்காக மாற வேண்டும், ஏன் மாற வேண்டும்? நாம் மார்ச் எட்டாம் தேதி சர்வதேச மகளிர் தினத்தை கொண்டாடுகிறோம் அல்லவா? அதை சரியாகத்தான் கொண்டாடுகிறோமா? அந்நாளை நாம் கொண்டாடத்தான் வேணுமா? அப்படிப்பட்ட ஒரு புரிதலை தான் நான் உங்களிடம் பேச வந்துள்ளேன். ஆடை அணிகலன் ஆசைக்கு வாசமலர் தேடுவதும், ஆடவருக்கு செவி திருப்புவதும், அஞ்சுவதும் நாணுவதும், மாமையைப் போல வாழுவதும் கெஞ்சுவதுமாக கிடக்கும் மகளிர் குலம் மனிதர் கூட்டத்தில் வலிவற்ற ஒரு பகுதி என்று பாவேந்தர் பாரதி தாசன் அவர்கள் குறிப்பிடுகிறார் என்று சொன்னால் பெண் சமூகம் எப்படி வாழ்ந்துள்ளது என்பதை பற்றி சற்று சிந்தித்து பாருங்கள். தெய்வ புலவர் திருவள்ளுவர் அவர்கள் திருக்குறளில் குறிப்பிடுகிறார். அறத்துப்பாலில் பெண்ணில் பெருந்தக்க யாவுல என்று கூறி பெண்ணில் பெருந்தக்க யாவுல என்று கூறி, பொருள்பாலில் பெண்ணில் பெருந்தக்க இல் என்று கூறி, இன்பத்துப்பாலில் பெண்ணை விட பெரியது வேறொன்றும் இல்லை என்று குறிப்பிடார் என்று சொன்னால் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே பெண்கள் எப்படி வாழ்ந்துள்ளனர் என்பதை சற்று சிந்தித்து பாருங்கள். பெண்ணே, நீ இன்றைய காலத்தில் வீட்டை ஆள பிறந்தவள் அல்ல, வருங்கால நாட்டை ஆள பிறந்தவள் என்பதை சற்று புரிந்து கொள், அறிந்து கொள். வெறும் வரலாற்றால் உருவானதல்ல பெண்களது வாழ்க்கை. இந்திய வரலாற்றையே உருவாக்கி தர வேண்டும் என்று சொன்னால் அப்படிப்பட்ட பெண்கள் இன்றைய சமுதாயத்தில் எப்படி இருக்கின்றனர் என்றதை சற்று புரிந்து கொள்ளுங்கள். பண்டைய காலத்தில் பெண்கள் எப்படி இருந்தனர் என்று தெரியும், ஆனால் இன்றைய காலத்தில் பெண்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று தெரியுமா? சொல்கிறேன் கேளுங்கள். தன்னுடைய கால் சிலம்பை தன்னுடைய கால் சிலம்பை கழட்டி கத்தியாக்கிய புரட்சிக்காரி கண்ணகி, எதிர்ப்பவன் அவதாரம் என்றாலும் எதிர்ப்பதுதான் தமிழர் மரபு என்று எதிர்த்த மானத்தமிழச்சி மண்டோதரி, கணவன் காணா உலகம் காணக்கூடாது என்று தன்னுடைய இரு கண்களையும் கட்டிக்கொண்ட காந்தாரி, வெறும் வெள்ளை புறாவாக உலா வந்த அன்னை தெரசா, அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒரே பெண் நாயன்மார் என காரைக்கால் அம்மையார், உலகத்திற்கே வீரத்தை பறைசாற்றிய வீரமங்கை வேலு நாச்சியார், தன்னுடைய திலகம் இழந்தாலும் தன்னுடைய திலகம் இழந்தாலும் இரத்த திலகம் என்று தமிழகத்தை காத்த ராணி மங்கம்மாள் என இப்படி பல்வேறு பெண்கள் நம்முடைய இந்திய சமுதாயத்தில் பண்டைய காலத்தில் வாழ்ந்து தமிழகத்திற்கு பறைசாட்சி பெருமையை பறைசாற்றினார் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஆனால் இன்றைய பெண்கள் நீங்கள் எப்படி இருக்கின்றனர், எப்படி இருக்கின்றீர்கள்? சமூக வலைத்தளத்திலும் இணையத்திலும் இன்று சிக்கிக்கொண்டு உங்கள் வாழ்க்கையே அழித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அதை பற்றி சற்று கவலை கொள்ளாமல் அதை புரிந்து வாழ கற்றுக்கொள்ளுங்கள். பெண் என்பவள் எப்படி பிறக்கிறாள்? பேதையாக பிறந்து பெதும்பையாக வளர்ந்து மங்கை மடந்தை அறிவை தெரிவை பேரிலும் பெண்ணென ஏழு ஏழு பருவங்களை கடந்து ஏழு ஜென்மங்களை தாண்டி வாழ்ந்திருக்கும் பெண்ணே, நீ இந்த நாட்டை ஆள பிறந்தவள் என்று உனக்கு சொல்லிக் கொடுக்க ஒரு ஆண்மகன் வர காத்திருக்கின்றான் என்பதை நல்லா சற்று சிந்தித்துக்கொள். ஒரு பெண் என்பவள் ஒரு பெண் என்பவள் பல்வேறு வடிவங்களில் ஆணுக்கு துணையாக தான் இருக்கிறாள். ஒரு ஆணை பெற்றெடுப்பவள் ஒரு பெண், ஒரு ஆணை பெற்றெடுப்பவள் ஒரு பெண், ஒரு ஆணினால் பிறப்பவள் ஒரு பெண், ஒரு ஆணோடு பிறப்பவள் ஒரு பெண், ஒரு ஆணுக்காக பிறந்திருப்பவள் ஒரு பெண் என பல்வேறு வடிவங்களில் பெண்கள் தான் ஆண்களை காக்கின்றனர் என்று சொன்னால் அப்படிப்பட்ட காவல் தெய்வங்களை நாம் போற்றி வணங்க வேண்டும் அல்லவா?
ஓருடலில் ஓருடலில் ஈருயிரை சுமந்து பெண்ணை தாய்மையாக்கி தான் பெற்ற பிள்ளை தான் பெற்ற பிள்ளை தன் கண்மை கருநீர கலரில் இருந்தாலும் அவனுக்கு கண் திருஷ்டி வைத்து அழகு பார்க்கும் பெண்களே, நீங்கள் தான் இதை புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய வலிமை என்பதை நீங்கள் தான் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அது மிகையாகாது. மார்ச் எட்டாம் தேதி சர்வதேச மகளிர் தினத்தை கொண்டாடுகிறோம் அல்லவா? அதை சரியாகத்தான் கொண்டாடுகிறோமா? அந்நாள் என்றால் என்ன? ஏன் மார்ச் ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி சர்வதேச மகளிர் தினத்தை கொண்டாடலாமே, எதற்கு நாம் எட்டாம் தேதி கொண்டாடுகிறோம்? அமெரிக்காவில் நியூயார்க் மாகாணத்தில் பொறுக்க முடியாத பாரத்தை தாங்கிக் கொண்டிருந்த ஒரு பெண்களுடைய போராட்டம் தான் அன்று வெடிக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்திலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து வரைக்கும் வெடித்த அந்த போராட்டம் தான் பின்னாளில் பெரும் புரட்சியாக உருவெடுத்தது என்று சொன்னால் மிகையாகாது. பெண்கள் கேட்கின்றனர், எங்களுக்கு ஆணுக்கு நிகராக எங்களுக்கு சம ஊதியத்தை வழங்குங்கள், எங்களுடைய வேலை நேரத்தை குறைத்து கொடுங்கள் என்று ஒரு பெண்கள் ஒரு தெரு வீதியில் இறங்கி போராடுகிறார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய பொறுக்க முடியாத அந்த வழிகள் தான் அன்று போராட்டத்திற்கு வழி வெடிவு வழிவகுத்தது என்று சொன்னால் மிகையாகாது. அப்படிப்பட்ட பெண்களுடைய போராட்டத்திற்கு பின்னாளில் அவர்களுக்கு விடை கிடைத்தது என்று சொன்னால் கிடையாது. ஒரு ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு வருடமும் அவர்கள் போராடுகிறார்கள், போராடி கொண்டே இருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் ஆரம்பித்த போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு என்று ஒவ்வொரு வருடங்களின் போராட்டம் வெடித்துக் கொண்டுதான் இருக்கிறது. அப்படிப்பட்ட போராட்டத்தை தாங்கிக் கொண்டு தாங்கிக் கொண்டு பல்வேறு பெண்கள் தங்களுடைய உயிர்களை மாய்த்துக் கொண்டனர் என்று சொன்னால் மிகையாகாது. அதனுடைய ஒரு வெளிப்பாடுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் எட்டாம் தேதி அவர்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கிறது. அவர்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கிறது.